Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம், கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், யோபு பத்து பனிரெண்டு. எனக்கு ஜீவனை தந்ததும் அல்லாமல் தயவையும் எனக்கு பாராட்டினீர். உம்முடைய பராமரிப்பு என் ஆவியை காப்பாற்றினது. ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று இரண்டு பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். முதலாவது, கர்த்தர் நமக்கு ஜீவனையும் தயவையும் தந்து நம்மை ஆசீர்வதிக்கின்றார். இரண்டாவது, அவருடைய பராமரிப்பு நம் ஆவியை பாதுகாக்கின்றது. எனவே எனக்கு பிரியமானவர்களே, நம் வாழ்க்கையிலே கர்த்தரின் பராமரிப்பும் அவரின் ஆசீர்வாதமும் மிகவும் இன்றியமையாதவைகள். அவைகளை பெற்றுக்கொண்டு கர்த்தருக்காகவே வாழ நம் வாழ்க்கையை அர்ப்பணிப்போம். ஆம், ஒவ்வொரு நாளும் நமக்கு ஜீவனை தந்ததும் அல்லாமல் நமக்கு தயவையும் பாராட்டி நம்மை பாதுகாக்கின்ற ஆண்டவருக்கு சாட்சியாக வாழ முற்படுவோம். இந்த நாளிலும் கர்த்தர் தந்த இந்த தின ஜீவ அப்பத்தை உட்கொண்டு அவருக்காக சாட்சியாக வாழ நம்மை அர்ப்பணிப்போம். அப்பொழுது கர்த்தர் நமக்கு தயவையும் அவருடைய பராமரிப்பையும் தந்து நம்மை பாதுகாத்து வழிநடத்தி ஆசீர்வதிப்பார். இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நம் வாழ்க்கையை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய தயவும் உம்முடைய பராமரிப்பும் எங்களுக்கு மிகவும் அவசியமாக இருக்கிறது என்பதை இன்று அதிகமாக உணர்ந்து உமக்கு உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். எங்களையும் உடல் பொருள் ஆவி ஆத்துமா சரீரம் யாவற்றையும் உம்முடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டிருக்கின்ற உமது அடியார்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. அவர்களுடைய இருதயத்தின் வாஞ்சைகளையும் வேண்டுதல்களையும் விருப்பங்களையும் நீர் கர்த்தாவே பூர்த்தி செய்து அவர்களை மென்மேலும் உயர்த்தேறல வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். அது மட்டுமல்ல, உம்மிடமிருந்து பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதமான நன்மைகளுக்காக நன்றி கூற வந்திருக்கும் ஒவ்வொருவரையும் பெயர் பெயராய் ஆசீர்வதித்து இன்னும் மேன்மைப்படுத்த வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இப்பொழுதும் கர்த்தாவே, இந்த நாளிலே உம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்ற மக்களாய் இந்த உலகத்திலே ஜீவனுள்ளோர் தேசத்திலே உமக்கு சாட்சியாக வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து உமக்கு பிரியமாய் உம்முடைய கருவிகளாய் எங்களை மாற்றி எங்களை வழி நடத்த வேண்டுமாய் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.